அற்புதரே புனிதரே ரே அற்புதரே புனிதரே ரே அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே அற்புதரே புனிதரே அந்தோணியாரே அற்புதரே புனிதரே அந்தோணியாரே இறை வார்த்தை இனிமையாயுரைத்தவரே இறை அன்பால் எல்லோரையும் மீர்த்தவரே இறைவார்த்தை இனிமையாயுரைத்தவரே இறை அன்பால் எல்லோரையும் முன் திருத்தொடிவானில் ஏ கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே என்று அன்னையாம் திருச்சபை புனித அந்தோனியாருக்கு விழா கொண்டாடுகின்றாள் இலங்கை தேசம் முழுவதிலும் இறக்கின்ற அந்தோனியார் திருத்தலங்களிலும் திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன கோடி அற்புதர் புதுமை வள்ளல் அற்புத போதகர் ஏழைகளின் நண்பன் மறை வல்லுனர் காலத்தின் அறிகுறிகளை தெரிந்து திருமறை காத்த கரைவாக்கினர் நற்செய்தியை சொல்லாலும் செயலாலும் அறிவித்த இறை தூதர் என பலவாறு புகழப்படும் அந்தோனியார் ஆயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஐந்து ஆவணி தீங்கள் பதினைந்தாம் நாள் போர்த்துக்கல் நாட்டின் லிஸ்பன் நகரிலே மார்டின் தெரேசம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார் சிறுவயதில் இறந்து நற்கருணை ஆண்டவரில் அளவில்லாத அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருந்தார் கொருமுறை நற்கருணை முன் மிளந்தால் படியிட்டு செபித்து கொண்டிருந்த போது அவன் முன் தோன்றிய அழகை அவரை சோதிக்க பார்த்தது சிறுவனாக இருந்ததனால் கலக்கம் ஏற்பட்டாலும் தான் முழந்தால் படியிட்டிருந்த சலவைக்கல்லில் பக்தியுடன் சிலுவை அடையாளம் வரைந்தார் அது அப்படியே பதிந்துவிட்டது இதை பார்த்ததும் அழகை அலறி அடித்து கொண்டு ஓடிவிட்டது அந்த சலவைக்கல் சிலுவை அடையாளத்துடன் என்றும் அப்படியே இறக்கிறது இப்படியாக சிலுவையின் மகத்துவத்தை தமது பனிரெண்டாவது வயதில் அந்தோனியார் கண்டார் இறைவனின் அழைப்பையும் இதன் வழியாக உணர்ந்தார் மறை சாட்சியாக வேண்டுமென்ற ஆர்வத்தோடு பிரான்சிஸ் அசிசியாரின் தாழ்ச்சி தரித்திரம் ஆன்மதாகம் கீழ்ப்படிதல் ஆகியவற்றை கண்டு வியந்து பிரான்சிஸ்கு சபையில் ஆயிரத்தி இருநூற்றி இருபது புரட்டாதி தீங்கள் இருபத்தி இரண்டாம் நாள் சேர்ந்து கொண்டார் கிறிஸ்து சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படியலானார் எனும் தலைப்பிலான தமது முதல் மறையுறையிலேயே புகழ் பெற்றார் எனது சபையில் ஒரு மறையாயர் தோன்றியுள்ளார் கடவுள் பெயர் போற்றப்படுவதாக என்று ஹசிசியாரம் போற்றினார் இவ்வாறு பல புதுமைகளுக்கு சொந்தக்காரர் அந்தோனியார் போர்த்துக்கல் நகரில் ஜேசு இல்லை என்றான் அவனது சவாலுக்கு தயாரான அந்தோணியார் பட்டினியான கழுதை தனக்கு முன் வைக்கப்பட்ட உணவை உண்ணாமல் மண்டியிட்டு நற்கருணையை வணங்கச் செய்தார் தன் நண்பர் டீசோ பிரபுவின் வீட்டில் ஓர் இரவு தங்கிய போது குழந்தை இயேசுவை கரங்களிலேந்தும் பாக்கியம் பெற்றார் ஏழைப்பெண் வீட்டிற்கு தங்கச் சென்றார் அவள் உணவு தயாரித்த போது பக்கத்து வீட்டில் இருந்து வாங்கி வந்திருந்த கண்ணாடி பாத்திரம் விழுந்து குடைந்து விட்டது அதன் உடைந்த துண்டுகளை முன்பு போலவே ஒன்றாகச் சேர்த்தார் மீன்களுக்கும் நற்செய்தி போதித்தார் பிரிவினை சபையினரின் பொறாமையோடு உணவில் விஷம் வைத்து உணவு பரிமாறிய போது சிலுவை அடையாளம் வரைந்து விட்டு அதனை உட்கொண்டு எத்தீங்கும் அடையாத அந்தோணியாரைக் கண்டு அனைவரும் மனம் திரும்பினர் என்றும் அவருடைய திருத்தலங்கள் நாடிச் செல்பவர் பலர் அவருடைய பரந்துரை வேண்டுபவர் பலர் ஆண்டவர் இயேசுவிலே அளவில்லாத அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருக்கின்ற தூய அந்தோணியார் எங்களுக்கும் பரந்துரை செய்வார் நம்பிக்கையோடு நாம் அவருடைய பரந்துரை நாடுவோம் என்று நாம் திருப்பலிகளுக்குச் செல்ல முடியாத நிலையிலும் அவருடைய பரந்துரை எங்களோடு என்றும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாளுக்குள்ளே அன்பின் பரலோக பிதாவே ஜேசு ஆண்டவரே தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் ஆண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம்பற்றி வழி நடத்தும் நல்ல தந்தையே அமேன் அமேன் இயேசுவின் இதயத்தை பார்த்தவரே ஒளிவடிவில் அன்னையை கண்டவரே இயேசுவின் இதயத்தை பார்த்தவரே வடிவில் அன்னையை கண்டவரே நற்கருணை மகிமையை எடுத்துரைக்கிறே குழந்தை சுவோடு வாழ்ந்து வந்தாயே நற்கருணை மகிமையை எடுத்துரைத்தீரே குழந்தை ஏசுவோடு வாழ்ந்து வந்தாயே உன் திருத்தொடி பாவில் பறக்குதையா உன் புகழும் நான் i uh -huh.